வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தா 12ல் இருக்காருங்க. ஆறாம் அதிபதி 12லேருந்து அது குருடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றது, நிறைய ஒரு பொசிஷன் சேஞ்ச் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்க பாதகஸ்தானமாக இருந்தாலும் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதி 5இல் சனி வக்கரமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் உங்கள் முயற்சிகள் வந்து ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். தாயார் சம்மந்தமான விஷயம் நல்லா ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறாங்களோ அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து 12ல் வந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 11ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல ஒரு ரேஞ்சில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்கும். குழந்தைகளோட ஏச்சு பேச்சுக்கள், குழந்தைகள் ஏதாச்சும் நம்ம ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரயாணங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல உங்களுடைய உழைப்பு ஒரு லெவலில் வந்து உங்களை முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி சூரியன் 12ல் நீச்சமாக இருக்கும்போது தொழிலில் வந்து கொஞ்சம் விரயங்கள் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் மன சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம், நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசா புக்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசா வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி உங்களுக்கு 12ல் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் விரயங்கள் ஏற்படும். அதனால் ஒரு மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. தந்தை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஏற்றங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்துருங்கள். செவ்வாய் 6ஆம் அதிபதி 12 இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது 4ல் இருக்காருங்க. ஸோ 4ல் இருக்க ராகு உங்களுக்கு வந்து குரு உடைய ஸ்டாரில் போகும்போது நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு உச்சமாக 9ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது, குழந்தைகளோட வளர்ச்சிலாம் அபரிதமாக இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் வந்து வக்கரமாக இருக்கும்போது நல்ல ஏற்றமும் நல்ல லாபங்களும் குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் இருக்கும். குழந்தைகளோட ஆக்டிவிட்டீஸ் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்காங்களோ, கொஞ்சம் வேகமாக இல்லையோங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்காருங்க. 8ஆம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் நம்மளை ஏமாத்துறாங்களோ அப்படிங்கிற எண்ணங்களும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உட்காந்து யோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ 10ல் இருக்காருங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் கடன் வாங்குறமான சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆனாலும் நல்ல லாபங்களை தான் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாக 11ல் இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலம் இருந்தாலும் சின்ன சின்ன வருத்தங்கள், நீச்சங்கிறது வந்து சின்ன சின்ன வருத்தங்களை கொடுக்கும். அது யாரால் கொடுக்கணும் போது நண்பர்கள், மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது.
ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ ஏதாவது வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 16 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது. அதில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.